வணக்கம் என் அன்பு ஓட்டுநர் சொந்தங்களே. இந்த வீடியோவில் வந்து என்னென்னா, ஏற்கனவே பார்ட் ஒன்னு சொல்லி ஒன்று போட்டிருந்தேன். ஸோ இது என் இந்த புதுசாக எடுத்து உள்ளே வரவங்கள இந்த வீடியோலாம் பார்த்தாங்கன்னா கொஞ்சம் தப்பிச்சுக்கலாம், அவேர்னஸ்க்காக தான் நான். அதனால் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து என்ன பண்ணேன்னா, தொடர்ந்து ஒரு நாலு வருஷம் நீங்கள் ஓட்டிட்டீங்க அப்படின்னா உங்கள் வண்டியை எப்படி அவாய்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்குறக்கான ஒரு வீடியோ தான் இது, சரிங்களா? நீங்கள் நாலு வருஷம் கஷ்டப்பட்டு புது நீங்கள் எடுக்கும்போது அது புதுசாக இருந்திருக்கும், நீங்கள் நல்லா ட்ரை பண்ணியிருப்பீங்க, நல்லா கஷ்டப்பட்டுருப்பீங்க, நிறைய எம்டி அடித்து எல்லாமே பண்ணியிருப்பீங்க. இதை நாலு வருஷம் கழித்து அந்த வண்டி பழைய வண்டிங்கிறத சொல்லாமல் சொல்கிறது எப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். வ இப்போ ஒரு ஆடியோ கிளிப் ஒன்று பார்ப்போம். ஒரு கம்பெனிக்கு ஃபோன் பண்ணி கேட்கும்போது அவங்க இந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இப்போ இதிலேருந்தே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்கள் என்ன தான் நீங்கள் புதுசாக எடுத்து காலம் பூரா உழைச்சாலும் நாலு வருஷத்துக்கு மேலே உங்களால் அவங்ககிட்ட பர்ஃபார்மன்ஸ் காமிக்க முடியாது. ஸோ அவங்க வந்து அடுத்து உங்களை அவாய்ட் பண்ணிட்டு அடுத்து வர புதுசு தான். ஸோ இதுக்கு என்ன ரீசன் அப்படிங்கிற இந்த ஆடியோ கிளிப்பு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பார்த்தீங்கன்னா தான் தெரியும். ஏன்னா இதில் முக்கியமான விஷயங்கள் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா அதை கேளுங்க. ஸோ கஸ்டமரும் கார்ப்பரேட் கம்பெனிகளும் ஒரு டிரைவரை எந்த அளவுக்கு வஞ்சிக்கிறாங்க அப்படிங்கிறது இதில் வந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும், சரிங்களா?
சார் ஆஃபீஸ் நம்பர் கிடச்சுங்க, உங்களுக்கு கொடுத்தாங்க. நான் வண்டி அட்டாச் பண்ணுறதுக்கு கேட்டிருந்தேன் சார்.
சொல்லுங்கள் சார். என்ன சார்?
வண்டி அட்டாச் பண்ணுறதுக்கு நான் கேட்டிருந்தேன், உங்கள் நம்பர் கொடுத்தாங்க.
சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் சார்.
அதான் சார் டாட்டா ஜெஸ்ட்டு, அது என்ன எவ்வளோ அட்வான்ஸ் சார்?
என்ன மாடல் சார்?
பதினேழு, ஆனால் பதினெட்டில் தான் எடுத்தேன் மார்ச்சில்.
இந்த சார் பதினேழு பதினெட்டு கொஞ்சம் பண்ண, அதுவும் டாடா ஜெஸ்ட்டு கண்டிப்பாக பண்ணுறது கஷ்டம்.
இல்லை, நான் ரீசன் கேள்விப்பட்டேன், வண்டி ஏதாவது ப்ராப்ளம் ஆகும். நான் வந்து மெக்கானிக், என்னோடய ஐடி சர்டிஃபிகேட்டில் எல்லாமே தரேன். வண்டி நானே தான் மெயின்டைன் பண்ணுறேன், அதுக்காக தான் கேட்குறேன், வேறு ஒன்றும் இல்லை. வண்டியில் எங்கேயும் போய்
இல்லை சார், இப்போது இல்லை இல்லை நான் அந்த மீனிங்க்கு வரல.
சரி ஓகே,
உங்கள் வண்டி வந்து மாடல் கம்மி, வண்டி நல்லா இருக்காது, அதனால வேணாம்னு நான் சொல்ல வரல.
சரி சரி சரி.
நான் அப்படி சொல்ல வரல. இந்த மாடல் வந்து எடுக்க முடியாது, நம்ம வந்து அப்டேட் பண்ணி கொண்டு போக முடியாது, அதுக்காக நான் சொல்றேன்.
இல்லை புதுசு தான் இது பண்ணணுமா இல்லை?
இல்லை புதுசுனா இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டு நீங்கள் நீங்கள் ஒரு கஸ்டமர்னு வச்சுக்கோங்களேன், இப்போ ஒரு டெஸ்ட்டுக்கும் அதே காசு தான் கொடுப்பீங்க, லேட்டஸ்ட்டாக வந்த ஹுண்டாய் ஆராவுக்கும் அதே காசு தான் கொடுப்பீங்க.
ஆ ஆ
எந்த வண்டி கொடுத்தா ஒத்துக்குவீங்க?
சார் புரியல சார் எனக்கு. அதுதான் இந்த டேரிஃப் வந்து நீங்கள் சொல்கிறீங்க எல்லாம் ரெண்டு வண்டிக்கு ஒரே மாதிரி அப்படிங்கிறீங்க, அதானே?
இல்லை புரியல. ஆமாம்,
கஸ்டமர் கஸ்டமர் வைஸ் அவங்களோட இதில் இருந்து பார்க்கணுங்கிறீங்க, அப்படி தானே?
இல்லை கஸ்டமர் சைடில் பார்க்கல.
ம்
கஸ்டமர் இப்போ நான் உங்களை ஒரு ட்ரிப்பு போட்டு அனுப்பும்போது ஒரு அவுட் சீசனோ அவுட் சீசன் இல்லாமல் நீங்கள் வெறும் லோக்கல் மட்டும் ஓட்டுறேன்னு யாருமே ஒத்துக்க மாட்டாங்க, சரியா?
ஆ ஆ ஆ
ஸோ நம்ம அனுப்பும்போது அந்த கஸ்டமர் வந்து ஒரு கஸ்டமர் வந்து நேரடியாகவே சொல்லுவார், இல்லைங்க என்ன நான் அதே டாரிஃப் தானே கொடுக்குறேன், நான் இந்த வண்டி மூணு வேற ஏதாவது புது வண்டி அனுப்பிச்சு விடுங்க பாரு.
சரி ஆ
ஒன்றுனா பரவாயில்ல, நாலஞ்சு கஸ்டமர் அதே மாதிரி சொல்லிட்டாங்கன்னா அது உங்களுக்கும் கஷ்டம், எங்களுக்கும் கஷ்டம்.
ஆ சரிங்க சார், செக் பண்ணி எடுத்துக்கலாம்ல சார். ஏசிலேருந்து எல்லாமே கரெக்டாக இருக்கும் சார். அதான் இந்த ப்ரீ இந்த ஷோரூம்லேருந்து எடுக்கிறாங்களே, ப்ரீ டெலிவரி இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லுவாங்க.
ஓகே,
அந்த லிஸ்ட்டு ஃபுல்லாகவே எல்லாமே எல்லாமே எனக்கு ஒர்க் ஆகும்.
சரி,
ஏன்னா எல்லாமே நானே பார்க்குறேன், டூல்ஸ் வச்சுருக்கேன் நான் வண்டியில். அந்த புதுசில் என்னென்ன ஒர்க் ஆகுமோ அது எல்லாமே என்னோட இதில் ஒர்க் ஆகும்.
ஓகே.
ஆகலைன்னு ம்
இல்லை இல்லை, அதுதான் புரியுது, ஏன் புரியுது. நம்ம வந்து அந்த சிஸ்டமே என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னா, இதுவரை எடுத்துக்கிட்டு இருந்தோம், ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வரை எடுத்துக்கிட்டு இருந்தோம்.
ம் ம்
இப்போ அட்டாச்மெண்ட்டே நம்ம ஸ்டாப் பண்ணியாச்சு.
ம் ம்
அட்டாச்மெண்ட்டே எடுக்கிறது இல்லை. ரெண்டாவது எடுக்கிறதா இருந்தாலும் இருபது இருபத்தொன்னுக்கு மேலே இருந்தால் எடுங்க அப்படின்ட்டாங்க ஸ்ட்ரிக்டா. நான் வந்து வண்டி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நான் அப்ரூவ் கொடுத்து நான் பண்ண முடியாது. அதை தான் நான் சொல்லுவேன். சரிங்களா?
சரிங்க சரிங்க, ஓகே.
Okay okay.
Okay மக்களே, அவ்வளோதான். இதை பார்த்துட்டிங்கள, இந்த ஆடியோலாம் கேட்டிங்கள்ல, இது இதுதான் உங்கள் தலையெழுத்து. ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் எவ்வளோ சேஃபாக இருக்கணும், என்ன செஞ்சுக்கணும், இதெல்லாம் வந்து உங்களுக்கு முன்னாடியே நீங்கள் கொஞ்சம் ஒரு செக்யூர் ஆகிட்டீங்க அப்படின்னா நீங்கள் தப்பிச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த வேலையில் உங்களால் கண்டினியூஸாக உங்களால் எதுவுமே செய்ய முடியாது. ஸோ இது போனால் பல ஒரு நிறைய விஷயங்கள் வந்து சொல்கிறதுக்காக தான் இந்த இது ஆரம்பித்து வீடியோ போட்டிருக்கேன். இது பார்ட் டூ. இனி அடுத்தடுத்த விஷயங்கள் நிறைய வரும். அடுத்து வண்டிகளில் வர பிரச்சனைகளை எப்படி சமாளிக்கலாம், அதில் என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத பார்த்துட்டு நான் அதுக்காக ஒன்று பண்ணியிருக்கேன். நீங்கள் அதுக்கு அடுத்த வீடியோ அடுத்த வாரம் போடுறேன், அதை பாருங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புதுசாக யாராவது எடுத்து ட்ரை பண்ணுறீங்க, இந்த தொழிலுக்கு வரேன் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்கப்புறம் இந்த தொழிலுக்கு வரலாமா, இல்லை வந்தால் எப்படி சமாளிக்கலாம், இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ தயவுசெய்து வீடியோ பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.